Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஃபார்ம் ட்ராக் டிராக்டர் மற்றும் ரொட்டாவேட்டர் மற்றும் கலப்பை இது எல்லாம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபார்ம் ட்ராக் டிராக்டர், ரொட்டாவேட்டர் மற்றும் கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி ஃபார்ம் ட்ராக்ல ஏட்டம் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. ஃபோர் வீல் டிரைவிங் டிராக்டர் தான். டிஎன் இருபத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. ஓனர் வந்து ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. வண்டி கூடவே ஒரு ரொட்டவேட்டரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. அது கூடவே கலப்பையும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஃபார்ம் ட்ராக் டிராக்டர், ரொட்டவேட்டர் மற்றும் கலப்பை எல்லாம் செட்டாக ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா வந்து சொல்லியிருக்காங்க. இருக்கிற இடம் தருமபுரியில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஃபார்ம் ட்ராக் டிராக்டர், ரொட்டவேட்டர் மற்றும் கலப்பை எல்லாம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.